Hi friends, welcome to En Swasa Payanangal. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அரிசியை நல்லா வறுத்து பொடி பண்ணி அந்த மாவை வச்சு சூப்பரான இன்ஸ்டன்டான ஒரு ஸ்வீட்டு தான் பார்க்க போறோம். நம்ம வீட்டுக்கு சட்டுன்னு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கு உடனே செஞ்சு தரணும் அப்படின்னா ரவை இல்லாட்டி சேமியா வச்சு செய்வோம். அந்த சமயத்துல ரெண்டுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம வீட்டுல இருக்க அரிசியை வச்சு எப்படி ஈஸியான இந்த ஸ்வீட் பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஒரு எம்டி வாணலி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு அரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் பட்டை தீட்டினது எடுத்துக்கலாம், இல்லாட்டி பட்டை தீட்டாத அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ அரிசியோட கலர் மாறணும், ஆனால் கருகிடக்கூடாது அரிசி. அந்த மாதிரி பக்குவத்தில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வறுக்கணும், இல்லைன்னா அரிசி கருகிரும். இப்போ பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இதே மாதிரி கையை எடுக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டே இருங்க. பாருங்க, நம்மளுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இந்த அரிசியை ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி சரியாக அரைப்படலை அப்படின்னா நீங்கள் சளிச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ அதே வாணலியில் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சாத பாலாக கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ பால் நல்லா காயணும். பால் பொங்காமல் இருக்கிறதுக்கு உள்ள ஒரு கரண்டியை போட்டு லைட்டாக கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. பால் நல்லா காஞ்சி வந்துருச்சு. சுற்றி இருக்க ஏடு எல்லாத்தையுமே எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடர் இதில் சேர்த்துடலாம். ஒரே இடத்துல போட்டுறாம எல்லா பக்கமும் படுற மாதிரி சுற்றி போடுங்க. ஒரே இடத்துல போட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு கெட்டி சேர்ந்துரும். இப்போ கைவிடாமல் ஒரு கரண்டியை வச்சு கலந்துக்கிட்டே இருங்க. அதோட பதம் மாற ஆரம்பிக்கும். நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும். இதே மாதிரி கைவிடாமல் நல்லா போட்டு கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா சுருளாக கலந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அந்த சமயம் நீங்கள் ரெண்டு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். அது கூடவே மூணு ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வெல்லம் எல்லாமே தண்ணியில் நல்லா கரைஞ்சா போதும். நம்மளுக்கு கம்பி பதம்லாம் இதில் தேவையில்ல. எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு அப்படின்னா இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் எல்லாத்துலேயுமே நல்லா படுற மாதிரி, எதுலேயுமே கட்டி இல்லாத மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. பாருங்க, எல்லாமே நல்லா ஒன்னோட ஒன்று பைண்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு பாதாமை இடித்து அதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான பதமும் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ட்ரேல பட்டர் ஷீட் வச்சு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கலவையை அதில் சேர்த்து இன்னொரு கரண்டியில் கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே அதை லெவல் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக லெவல் ஆயிடுச்சு. எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுறலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இப்போ எடுத்து பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்திருக்கு. பட்டர் ஷீட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு கத்தியில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நமக்கு பார்க்கும்போதே தெரியுது நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. சாப்பிடும் போதுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே டயம் எடுத்துக்காது. நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ஸ்வீட்டோட ரிசல்ட் பார்த்துடலாம். ஒன்று எடுத்து பிச்சு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் ரவை சேமியா இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட்டு கூட ட்ரை பண்ணலாம். அரிசியை வச்சு இந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு வீட்டில் பண்ணி பாருங்க. வாழ்க்கையில சில நேரத்துல நம்ம விழுற மாதிரி தெரியும், ஆனா விழமாட்டோம். காரணம் நம்மளையே நம்ம நம்புறது தான்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். நாங்க போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போற வீடியோஸ்லாம் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you friends.